வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப தடிமனாகணுமா, நீளமாகணுமா, ரொம்ப குட்டியாக இருக்கா, ரொம்ப சின்னதாக இருக்கா, பெண் உறுப்புக்குள்ளே போகிறதே ஃபீல் ஆகலையா, உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருக்கா, ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து 7லிருந்து 15 நாட்களுக்குள்ளே தடிமனாகிடும், நல்ல ஒரு நீளமாகிடுங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை நண்பர்களே, இந்த மூலிகை மருந்து வந்து ஒரு 5 சொட்டு மட்டும் விட்டு முன்னோக்கி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாது. இரவில் பயன்படுத்தினாவே போதுமானது. ஒரு வாரத்தில் வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. நல்லா தடிமன் ஆகிறத பார்க்கலாம், நல்லா நீளமாக வளர்ச்சி அடைவது பார்க்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிறப்புறுப்பு பிறவியிலிருந்தே சின்னதாக இருக்கிறது தடிமனாகும், நீளமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த நல்லா இருந்திருக்கும், இடையில வந்து அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிரும், ரொம்ப குட்டியாக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இயல்பை விட சுருங்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தும் போது ஒரு வாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சிலருக்கெல்லாம் சரிவர விருப்பத்தன்மையுமே இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுடைய பிறப்புறுப்பு இயல்பாகவே பெரியதாகவும் தடிமனாகவும் நல்ல நீளமாகவும் வளர்ச்சி அடையுங்க. கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லை, உணர்வுகள் இல்லை, வச்சு அடுத்த நிமிஷமே விந்து வந்து வெளியேறிடுது, அடுத்த நிமிஷமே சுருங்கி போகுது, இப்படிலாம் ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் நம்மக்கிட்ட மூலிகை மருந்து மாத்திரைகள் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன், எந்த ஊரில் இருந்தாலும் அனுப்பி தர முடியும். அது மட்டும் இல்லை, வயது காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லை, சுருங்கி போச்சு, இப்போ எனக்கு அந்த ஃபீலிங்கே இல்லை அப்படின்னாலும் நம்மக்கிட்ட மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்ககிட்ட சொன்னால் போதும், உங்களுக்கான மூலிகை மருந்துகள் எங்ககிட்ட இருக்குதுங்க. அதை நாங்கள் கொடுத்து உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செய்வோம். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மதன சுஸ்ரா தைலம் சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, முழுக்க முழுக்க ஆண்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டு. உங்களுடைய ஆண் உறுப்பு பிறப்புறுப்பு செவ்வாழைப்பழம் போல் நல்ல ஒரு ராட் போல் வலிமை பெறும். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினீங்கன்னா ஒரே வாரத்திலே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாது. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.